ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி மூன்றாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமி மார்கழி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடியது தாங்க வழக்கம். ஆனாலும் ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட தனி சிறப்புகளோடு தான் வந்து இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியுமே, அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் வர பௌர்ணமி ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மார்கழி மாத பௌர்ணமி தினத்தில் விரத வழிபாடுகள் எப்படி இருக்கணும் அப்படின்றது ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த விரத வழிபாடுகள் எப்படி இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு பௌர்ணமி தினமுமே அம்பிகை வழிபாட்டுக்கு ஏற்றதாக வந்து சொல்லுவாங்க. அதே சமயம் ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய முறையும் இருக்குது. ஸோ நமக்கெல்லாம் வந்து பௌர்ணமி அப்படின்னாலே திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறது, அம்பாளை வழிபாடு செய்கிறது, முருகன் வழிபாடு செய்கிறது, மலைக்கோவில்களை வந்து சுற்றி வர்றது, இதுதான் வந்து தெரியும். ஆனால் இந்த அம்பாளை எப்படி விரதம் இருந்தால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ உபவாசம் இருந்து அம்மனை வழிபாடு செய்தால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ விரதம் இருக்கணும் அப்படின்றது. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நடராஜரை வழிபாடு செய்யக்கூடிய நாள். பெண்கள் உங்களுடைய கணவனுக்கு நல்ல ஆயுள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாம். ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் விரதம் இருக்கலாம். ஏன்னா விரதம் இருந்து நீங்கள் நடராஜரை வழிபாடு செய்யுங்க. நடராஜரையும் அம்பாளையும் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருடத்துக்குள்ளே திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதான் நம்பிக்கை. ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த திருவாதிரை நோன்பு வருது இல்லையா, அந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து நல்ல மனப்பூர்வமாக நடராஜரை அம்பாளையும் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த நட்சத்திரத்தை வரக்கூடிய பௌர்ணமிக்கு திருமணமாகாத ஆணோ சரி பெண்ணோ சரி தாராளமாக விரதம் இருக்கலாம். அதே மாதிரி திருமணம் ஆன பெண்களும் விரதம் இருக்கலாம். அதே மாதிரி இந்த பௌர்ணமியில் சந்திரனுடைய முழுமையான ஒளி நிறைந்து இருக்கக்கூடிய நாள். அதனால் ஒளிக்கதிர்கள் பூமியில் சிறப்பாக இருக்கும். அதனால் பக்தியோடு நீங்கள் ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபட்டீங்க அப்படின்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் அப்படின்னு எல்லாம் தீர்ந்துடும். அதே போல் பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள், பிரார்த்தனைகள் எல்லாமே உடனடியாக உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வரக்கூடிய பௌர்ணமி வழிபாட்டை தவற விடாதீங்க. ஜனவரி மூணு பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை வந்து கொடுக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு விரத முறைகளில் ஒன்று தான் பௌர்ணமி வழிபாடுன்னு சொல்லுவாங்க.
ஸோ பௌர்ணமி விரதம் யாரெல்லாம் இருந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது சிவபெருமானுக்காக மட்டும் கிடையாதுங்க. அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சத்தியநாராயணர், இப்படி எல்லா தெய்வங்களுக்காகவும் அன்றைய தினத்தில் வழிபாடுகள் செய்யலாம். அவங்களுடைய அருளும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பௌர்ணமி வழிபாடு செய்யும் பொழுது தீய சக்திகள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கி செல்வ செழிப்பு கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், மாங்கல்ய பலம் இருக்கும், மனசுக்கு அமைதி கிடைக்கும், நோய்கள் எதுவும் இருந்தால் அதெல்லாம் வந்து தீரும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகளை இந்த பௌர்ணமி விரதம் வந்து கொடுக்கும். அதனால் பௌர்ணமியில் கண்டிப்பாக எல்லோரும் விரதம் இருங்க. சாதாரண நாட்களை விட இந்த நாட்களில் தான் தெய்வ தரிசனம், உங்களுக்கு மந்திர பாராயணம் செய்கிறது எல்லாமே பல மடங்கு பலன்களை கொடுக்கும். மற்ற நாளில் நீங்கள் டெய்லியுமே கூட சாமி கும்பிடலாம், மந்திரங்கள் சொல்லலாம், பூஜைகள் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த நாட்களில் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் அப்படியே வந்து நடக்கும். சந்திரனுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பாக நடக்கும். மறக்காமல் இந்த சந்திர தரிசனத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே விருச்சிக ராசினியர்களுக்கு கிடைக்க இருக்குது, இந்த ஜனவரி மாதம் மூணாம் தேதியிலிருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. அதுவும் விருச்சிக ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கும் முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக நிலைகள் தாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குன்னு தனித்துவமான தன்மைகள் இருக்கும், தனித்துவமான செயல்பாடுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியானது இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதத்துலையும், அதாவது சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளுமே என்ன விஷயம் நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா கிரக நிலைகள் தான். அந்த கிரக நிலைகள் எப்போ மாறுறாங்களோ, ஒரு நாள் முன்ன பின்ன மாறிட்டாங்கன்னா கூட அதற்கான பலன்கள் அப்படியே வந்து மாறிடும். ஸோ அந்த மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மூணு பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜனவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வழிகளில் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலவையாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பார்க்கும் பொழுது சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாமே மூணாவது வீட்டில் இருக்காங்க. மூணாவது வீட்டில் இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா தன்னம்பிக்கை கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய வீரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ பெண்களாக இருந்தீங்களாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப நல்ல தைரியமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான பல வாய்ப்புகள் கிடைக்கும்.
குறுகிய தூர பயணங்கள் கிடைக்கும். நீங்கள் போயிட்டு வரக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நிறைய சந்தோஷங்களை கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலைக்காகவும் சரி, யாத்திரைக்காகவும் சரி, மற்றபடி நண்பர்களோட நீங்கள் ஓய்வு எடுக்கிறதோ மகிழ்ச்சியாக இருக்கிறதோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நடக்கும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் நண்பர்களோட வந்து சந்தோஷமாக வந்து இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த ஜனவரியில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல தாங்க உடன் பிறந்தவர்களும் உடன் பிறந்தவர்கள் விருச்சிக ராசி கூட யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்களுடைய உடல் நலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இப்போ ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடன் பிறந்தவர்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய தாயுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் பாதிப்புகள் ஏற்படும். ஸோ அதனால் வந்து அவங்களையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதத்தினுடைய பிற்பாதியில் பணியிடங்கள் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை வந்து கொடுக்கும். முதல் பாதி அப்படின்னு பார்த்தா ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சவாலாக தாங்க இருக்கும், கொஞ்சம் போராடுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் இந்த மாதத்தில் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். தொழில் விஷயம் நல்லா இருக்கும். காதல் விஷயத்தில் ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும். காதல் இருக்குன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி ஏமாத்திடுவாங்க. ஸோ கவனமாக இருங்க. உங்களுடைய காதல் வந்து சோதிக்கப்படக்கூடிய தருணம். உண்மையான காதலா இல்லையா, காதல் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சோதிப்பாங்க இந்த மாதம். அப்போ அதே போல் திருமணமானவங்களுக்கு குறிப்பாக இந்த மாதத்தினுடைய பிற்பாதி நல்லாயிருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். எல்லாம் பார்த்து சமாளிக்கணும். குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கலந்து தான் இருக்கும். இது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அதே போல் நிதி விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பலாம் நல்லா இருக்காதுங்க, ஒரு மிதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து செலவு அப்படின்றது நிறையவே இருக்கும். செலவில் வந்து உங்களுக்கு கவனம் செலுத்தியே ஆகணும். இல்லைன்னா கையில் காசு நிற்கவே நிற்காது, செலவாயிடும். கடினமான உழைப்புக்கு பிறகு உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து கிடைக்கும். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒரு சில விஷயங்கள் வந்து வித்தியாசப்படும். ஏன்னா தசாபுத்திகள் வேறு நடக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களில் நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையலாம். ஆனால் பொதுவாக ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் எல்லாத்துக்குமே இது கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மாணவர்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்குங்க. ஆனால் வெற்றி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நல்லா கவனமாக படிச்சிங்க அப்படின்னா அதற்கான மதிப்பெண்கள் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா போராட்டம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. உங்களை வந்து யாரும் வந்து பிரச்சனைக்கு இழுக்க போகிறதும் கிடையாது. நீங்கள் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கீங்க அப்படின்றத அப்பப்போ வந்து உறுதி பண்ணிக்கோங்க. பிரச்சனைகள் எதுவும் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறது நல்லது தானே. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. உடல் நலம் அப்படின்றது ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்க போகுது. அதாவது பருவ நோய்கள் எதுவும் வரும், அப்பப்போ வரும் போகும். அதனால் வந்து அது பெருசாக வந்து பாதிப்பை கொடுக்காது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய பயணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கு நல்ல நன்மைகளை கொடுக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல பலன் இருக்குது. குடும்ப பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து திசை திருப்பிடும்.
ஸோ குடும்ப பிரச்சனைகளை வந்து நீங்கள் மறக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய தொழில் தான் வந்து காரணமாக இருக்கும். தொழிலிருந்து உங்களை வந்து திசை திருப்பும். ஒரு சில பிரச்சனைகள் வந்து நடக்கும் பொழுது நீங்கள் தொழிலை வந்து விட்டுடுவீங்க. ஸோ இந்த மாதிரி இப்படியும் நடக்கும், அப்படியும் நடக்கும். இது வந்து அவங்கவுங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து தான் வந்து மாறும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேலும் இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் முதல் பாதியில் நல்ல வெற்றிகள் கல்வி பயிலக்கூடியவங்களுக்கு இருக்குது. அதே நேரம் வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து காத்துட்ருக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப நல்ல ஆண்டாக தான் இருக்க போகுது. அதனால் நல்ல செய்திகள் நிச்சயம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இருந்து நீங்கள் தொடர்ந்து வந்து சப்போர்ட் உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ அவங்க சப்போர்ட் கொடுக்கும் பொழுது அதுக்கப்புறம் வேற என்ன வேணும், உங்களால் அடுத்த பயணத்தை நோக்கி முன்னோக்கி போயிட்டே இருக்க முடியும். தேவைப்படுறப்பெல்லாம் அவங்க உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க. ஸோ உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. அதனால் நீங்கள் வேறு எந்த பிரச்சனையும் கவலைப்படாமல் அடுத்தடுத்த பயணத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்துகிட்டே இருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சப்போர்ட் கொடுக்கறதுனால நீங்களும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுப்பீங்க. அவங்களோட வந்து பாசமாக நடந்துப்பீங்க. அவங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய கல் திருமணம் ஆகிருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ஹஸ்பண்டோட சப்போர்ட்டு, ஃபேமிலியில் எல்லாத்தோட சப்போர்ட்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நல்ல பயணம் எடுக்கலாம், நல்ல முன்னேற்றம் பார்க்கலாம். புதுசாக சொத்து வாங்குறதுக்கு வந்து ஆர்வம் கிடைக்கும், அதற்கான அமைப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து சொத்து அப்படின்னு வரும்பொழுது சட்ட சிக்கல் மட்டும் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க, மற்றபடி ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்குன்னு உரிய கடவுள் முருகப்பெருமான் தாங்க, வேறு யாருமே கிடையாது. செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களே நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான ஆன்மீக ரீதியான பரிகாரங்களையும் தவறாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.